வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய தினமும் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப்போகிறோம். இன்றைய தினம் இலங்கையிலே என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் ஆராயப் போகிறோம். அதாவது அனுரகுமார திசநாயக்கா அமெரிக்காவிலே தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்ற விசாரணைகள் தொடர்பாக அவர் அமெரிக்காவிலே வாழ்ந்து வருகின்ற இலங்கையர்களிடையே ஆற்றியிருக்கின்ற உரை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். சன்னம் மனம்பேரியிடம் சிக்கியிருக்கின்ற இந்த கண்டெய்னர் தொடர்பான விவரங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அத்தோடு கொழும்பு பம்பலப்பட்டி பகுதியிலே இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கனடாவுக்கு அனுப்புவதாக போலி விசாக்கள் இவர்களால் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அதிசயம், ஒரு தாய் ஆறு குழந்தைகளை இன்று எடுத்திருக்கிறார். இவை தொடர்பான தகவலோடு மேலும் பல தகவல்களோடு உங்களை இன்று நான் சந்திக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளே, என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இலங்கையிலே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பல்வேறுபட்ட கோணங்களிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டே இருந்தன. ஈஸ்டர் தாக்குதலுக்கு ஒரு முடிவில்லாமலே போய்கொண்டிருந்தது. அண்மையிலே ஈஸ்டர் தினத்துக்கு முன்னதாக ஈஸ்டர் குண்டுதாரிகளை வெளியிடுவதாக அனுரகுமார திசநாயக்கா அங்கே தெரிவித்திருந்த போதிலும் அது கைகூடாமல் போயிருந்தது. ஏனென்று சொன்னால் முழுமையான விசாரணைகள் நிறைவடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அண்மையிலே ஐநாவுக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா. அங்கே அவர் பல்வேறுபட்ட சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறார். பல்வேறுபட்ட வெளிநாட்டு தூதுவர்களையும் வெளிநாட்டு பிரதிநிதிகளையும் அவர் சந்தித்து வருகிறார். அப்படி சந்திக்கின்ற வேளையில் அமெரிக்காவிலே வாழ்ந்து வருகின்ற இலங்கையர்களை அவர் சந்தித்திருக்கிறார். அதன்போது இலங்கை நிலவரம் தொடர்பாக அவர் உரையாற்றுகின்ற போது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் பலர் இருக்கிறார்கள். முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றதன் பிற்பாடு ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு காரணமாக இருந்தவர்கள் ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இடம்பெற்ற விசாரணைகளை மறைக்கும் முகமாக அதன் பின்னால் இருந்த பல விடயங்கள் அவசர அவசரமாக மூடி மறைக்கப்பட்டிருந்தன. சிஐடியிலும் அந்த விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருந்தன. இதன் பிற்பாடு இடம்பெற்ற விசாரணைகளில் பல தகவல்கள் அங்கிருந்து மறைக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருந்தன. எனவே ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் நாம் தெரிவித்து வந்ததன் அடிப்படையிலே இதன் மீதான விசாரணைகளை நாங்கள் ஆரம்பித்தோம். இப்பொழுது சூத்திரதாரிகளை நாங்கள் நெருங்கி இருக்கிறோம். பல்வேறுபட்ட இராணுவ அதிகாரிகள் இதன் பின்னே கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது தவிர சிஐடியிலும் பல கைதுகள் இடம்பெற்றிருந்தன. இப்பொழுது இருக்கின்ற குற்றப்புலனாய்வு பிரிவில் தான் அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையின் நிமித்தம்தான் குற்றப்புலனாய்வுக்குள்ளே இருந்த பல அதிகாரிகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன என்றும், யார் யார் இதன் பின்னணியில் இருந்திருக்கிறார்கள் என்றும், யார் இதற்கு வித்திட்டார்கள் என்பது தொடர்பாகவும் தங்களுக்கு விசாரணை முடிவிலே தெரிய வந்திருக்கிறது என்றும், அவை தொடர்பாக மிக விரைவிலே ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று இடம்பெற இருப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து எமக்கு என்ன தெரிய வந்திருக்கிறது என்று சொன்னால், ஈஸ்டர் குண்டுதாரிகளை இப்பொழுது அரசாங்கம் நெருங்கி இருக்கிறது. பல்வேறுபட்ட கொலைகளின் பின்னணியில் வெளிநாட்டவர்கள் பலர் இந்த நாட்டில் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள முடியாத அளவிற்கு செய்தவர்கள், ஒரு ஆட்சி மாற்றத்தை இலங்கையிலே கொண்டு வந்தவர்கள், இவர்களின் பின்னால் இருந்த பெரும் சதித்திட்டம் இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. எனவே மிக விரைவிலே இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட போகிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் பெரும் உந்து சக்தியாக இருந்தவர் யார் என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவரும் விரைவிலே கைது செய்யப்படுவார் என்பது போன்றுதான் அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த விடயம் தெரியப்படுத்தி இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் தியாக தீபம் திலீபன் அவர்களது முப்பத்தி எட்டாவது நாள், அவர் உயிரிழந்த நேரமாக பத்து இருபத்தெட்டு மணிக்கு அவரது அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இந்திய இராணுவத்தின் அடக்குமுறைக்கு எதிராக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயிர் தியாகம் மேற்கொண்ட தியாக தீபம் திலீபனின் நினைவு நாள் இன்றாக இருக்கிறது. அந்த நிகழ்வுகள் தமிழர் பகுதிகளெங்கும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் அந்த நிகழ்வுகள் அவரவர் நேர வசதிக்கேற்ற மாதிரி இப்பொழுது அனுஷ்டிக்கப்பட்டு இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவை இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மித்தனிய பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன ஹண்டனர் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் உற்பத்திக்குரிய அந்த கண்டனர்களின் சொந்தக்காரர் என்று சொல்லப்படுகின்ற சன்னம் மனம்பெரி, இவரது தொலைபேசி மாயமாக இருந்தது. கடந்த பதினேழாம் திகதி நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்த இவரது சட்டத்தரணி தெரிவித்த கருத்துக்கள், இவருக்கும் ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற கும்பல் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அவரது தொலைபேசி எங்கோ தவறிவிட்டது, இந்த கண்டனருக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, அவை அவரது வளவிலே புதைக்கப்பட்டிருந்தனவே ஒழிய அது யாரால் புதைக்கப்பட்டது, எவரால் புதைக்கப்பட்டது என்பது தொடர்பாக அவருக்கு தெரியாது என்பது போன்று தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் நான் செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டிருந்தேன், ஒரு மின்சார சபை ஊழியரிடமிருந்து அவரது தொலைபேசி கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்று. அந்த தொலைபேசியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இவர் பல்வேறுபட்ட குற்ற கும்பல்களோடு, ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற கும்பல் என்று சொல்லப்படுகின்ற இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த நபர்களோடு இவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பெக்கோ சமன் இவரோடு நீண்ட நேரம் உரையாடியதற்கான சாட்சியங்கள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன.
அது தவிர இங்கிருக்கின்ற ஐந்து குற்ற கும்பல்களோடும் இவருக்கு தொடர்பு இருப்பதாகவும், இவர் வாட்ஸ்அப்பில் அவர்களோடு கதைத்த உரையாடல்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதோடு அந்த கண்டனர் கடலிலே மிதந்து கொண்டிருந்த அந்த கண்டனரை இறக்கியதற்கான பற்றுச்சீட்டும் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் அடிப்படையில் இந்த மனம்பேரி பல்வேறுபட்ட குற்ற கும்பல்களோடு சேர்ந்து இயங்கினார் என்று சொல்லப்படுகிறது. இவருக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இவர் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக இருந்திருக்கிறார். அது தவிர இவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு எங்கள் முன்னை நாள் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவிராஜின் கொலையோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ரவிராஜின் கொலையை தான் கோத்தபாய ராஜபக்சவின் பணிப்பின் பேரிலே தான் செய்தேன் என்றும் இவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இவர் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் எந்த விதமான தப்புக்களையும் செய்துவிடலாம், அதன் பின்னணியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற பாணியிலே தான் இவர் பொதுஜன பெரமுன கட்சிக்கு உள்வாங்கப்பட்டு ஒரு அரசியல்வாதியாக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது தவிர இவர் பல்வேறுபட்ட கொள்ளை சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அது தவிர இவர் கஞ்சிப்பானை இம்ரான் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாதாள உலக தலைவரோடும் இவருக்கு சம்பந்தம் இருப்பதாக இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தொலைபேசியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஒரு தத்து நிறுவனத்தை திறந்து வைக்க வந்த ஒரு பாதாள உலக குழு குழுவைச் சேர்ந்த ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அவரது அவரை சுடப்பட்ட அந்த துப்பாக்கி ரவையிலே கஞ்சிப்பானை இம்ரானது பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். அந்த துப்பாக்கிக்குரிய மிகுதி தோட்டாக்கள் இவரது வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவருக்கும் அவருக்கும் மிகுந்த தொடர்பு இருப்பதாக இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் எதிர்காலத்தில் வெளிவரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அதிசயம், ஒரு தாய் ஆறு குழந்தைகளை ஒரே வேளையில் பெற்றெடுக்கிறார். கொழும்பு பகுதியில் இருக்கின்ற தனியார் வைத்தியசாலை ஒன்றிலே மூன்று ஆண் பிள்ளைகள் மூன்று பெண் பிள்ளைகள் அடங்கலாக இரண்டு நிமிடத்திலே இந்த ஆறு குழந்தைகளும் பிரசவித்திருக்கின்றன. இலங்கையிலே ஒரு வரலாற்று திருப்பமாக இவை அமைந்திருப்பதாகவும் பிள்ளைகள் மிகுந்த திட ஆரோக்கியத்தோடு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிசயமாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளை, இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பம்பலப்பட்டி பகுதியிலே இடம்பெற்ற ஒரு மோசடி, கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி இருபத்தி ஒரு வயது மதிக்கத்தக்க இளைஞன் ஒருவரும் அறுபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஒருவரும் போலி கடவுச்சீட்டுகளோடு கைப்பற்றப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட ஒரு நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர் போலியான கனடாவுக்குரிய விசா ஸ்டிக்கர்களை வைத்திருந்திருக்கிறார்.
அவரை கைது செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்ட வேளையில் கொழும்பு பகுதியில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் பல லட்சம் ரூபாய் இவர் பெற்றிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனடாவுக்கு போலியாக இவர்களை அனுப்புவதாக கூறி அந்த பணம் அவர்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கிறது. போலியான விசா அச்சிடுகின்ற பல்வேறுபட்ட பொருட்களும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் திருநெல்வேலி பகுதியிலே கடை ஒன்றினை உடைத்து கடைக்குள்ளே பல்வேறுபட்ட பொருட்களை திருடிய இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, இருபத்தொன்பது வயது மதிக்கத்தக்க நால்வர் இப்பொழுது சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இப்படி இருக்கின்ற வேளையில் முன்னை நாள் அமைச்சர்கள் பலர், முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஊழலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று முன்னை நாள் அமைச்சர்கள் பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அடுத்த அமைச்சர் மனுஷ நாணயக்காரா. இவர் மிக விரைவிலே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று இவர் ஒரு முன்மனுவை கோரியிருக்கிறார். தான் கைது செய்யப்படுவதை தடுக்கும் முகமாக இவர் இந்த முன்மனுவை கோரியிருக்கிறார். பாருங்கள், முன்னை நாள் அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஏதோ ஒரு ஊழலிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். கைதுகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. எனவே இவர் தொடர்பான அந்த மனு பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.